Presta Premium Women's Wear. Let your body love it.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
I B C Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு நேர்காணலுக்காக அனைத்து மக்கள் அரசியல் கட்சியினுடைய தலைவர் திருமதி rajeshwari priya அவர்கள் இணைகிறார். அவரிடம் பேசலாம். மேம் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
ஆஹ் காலையிலேருந்து நிறைய அதிரடி செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. முதல்ல திமுகல இருந்து முதல்வர் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது magalir urimai thogai வந்து மொத்தமாக நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இதை வந்து ஒரு தடை போட போறாங்க, எலெக்ஷன் நோக்கி வந்து இதை நிப்பாட்டுறதுக்கான சதி நடக்குது, அதனால நான் வந்து முன்னாடியே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கோடை சிறப்பு தொகுப்பா அது ஒரு ரெண்டாயிரம்னு சொல்லி மொத்தமாக ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துருக்கிறாரு. இதை நிறைய பேர் வரவேற்கிறதா சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது வரவேற்கலாம் அப்படிங்கிறது எப்பன்னா, அந்த வெள்ளம் வந்தப்ப பேரிடர்லாம் வந்து மக்கள் தவிக்கும் போது அவங்களுக்கு அந்த ரெண்டாயிரம் ரூபாய் இப்போ வந்து ஆறு மணி நேரத்துக்குள்ள இவங்களால ஆறாயிரம் கோடி ஒதுக்க முடியுது அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு வந்து அல்லல் பட்டுட்டு இருந்த மக்களுக்காக இவங்க ஏன் இந்த நிதியை ஒதுக்கலை? ஒரு பால் பாக்கெட் கூட வாங்க முடியாம, உணவு சாப்பிட முடியாம, உணவு இல்லாம எவ்வளவோ பேர் தவிச்சாங்கல்ல. உங்களுக்கே ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி தென் மாவட்டங்கள்லாம் தத்தளிச்சது, சென்னையிலையுமே அவ்வளோ ஏரியாஸ் வந்து வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டிருந்தது. அப்ப எல்லாம் உடனடியாக உங்களால எந்த உதவியுமே பண்ண முடியாதது மாதிரி எங்களுக்கு அங்கேருந்து பணம் வரல, இங்கேருந்து பணம் வரலன்னு கதை சொல்லிட்டு இருந்துட்டு, இப்போ தேர்தல் வருதுங்கும் போது ஆறு மணி நேரத்துக்குள்ளே எங்களால் இது என்ன வேணாலும் பண்ண முடியும்னு சொல்லி, சரி மூவாயிரம் அப்படிங்கிறது முன்னாடியே உள்ளதை நீங்கள் நோக்கி கொடுக்குறீங்க. ஆனால் அந்த ரெண்டாயிரம் அப்படிங்கிறது திடீர்னு கோடை காலத்துக்காக சிறப்பாக ஒரு நிதி கொடுக்குறேன்னு சொல்றீங்கன்னா மக்களை என்ன நினைக்கிறீங்க? நீங்க யாருன்னு நினைக்கிறீங்க? இது வந்து ஒரு மோசமான ஒரு மனநிலை. இந்த மனநிலையை வந்து நாட்டுக்கே நல்லது கிடையாது.
இது தேர்தலுக்காக கொடுத்துருக்காங்கன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக தேர்தல் வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது அது ஒரு முறை போயிட்டு இருக்குன்னா, இது அரசாங்கத்தோட பணத்தையே எடுத்து தே ஓட்டுக்காக பணம் கொடுக்கக்கூடிய ஒன்றாக நேரடியாக, இது ஒரு பகல் கொள்ளைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு காரியம் இது. நேரடியாக வெட்ட வெளிச்சமாக இரண்டாயிரம் ரூபாய் அடிஷ்னலாக போடுறீங்க. இன்னைக்கு எவ்வளவு கடன் இருக்கு, தமிழ்நாட்டோட கடன் எவ்வளவு, எழுபத்தஞ்சாயிரம் கோடி வட்டி கட்டிட்டு இருக்கோம். உங்களோட ஆட்சியில வாங்கின கடன் மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுக்கு அப்புறம் எந்த ஆட்சியிலுமே வாங்காத அளவுக்கு கடன் வாங்கியிருக்கீங்க இந்த நாலே முக்கால் வருஷத்துல. அப்ப அப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த தொகை அப்படிங்கிறது இமீடியட்டா நீங்க சாங்ஷன் பண்ணி பெண்களுக்கு தேவை அப்படிங்கிறது இருக்குங்க. நீங்க கொடுத்தது அப்படிங்கிறது அது மக்களுடைய வரி பணம் தான். அதனால மக்கள் உடனே எனக்கு திமுகவோட உங்க கட்சி பணத்தையே கொடுத்துட்டீங்க, உங்களுடைய கட்சி நிதி எடுத்தா கொடுத்தீங்க, அல்லது உங்களோட சொத்துல இருந்தா எடுத்து கொடுத்தீங்க. இது மக்களுடைய வரி பணம், அது அவங்களுக்கு தெ தெளிவா தெரியும். பெண்கள்லாம் இன்னைக்கு போயிட்டு நேரடியா பல பேர் வந்து இன்னைக்கு பேட்டி எடுத்துட்டு இருக்கிறத பாக்குறேன். அதெல்லாம் நாங்க என்ன ஐயாயிரம் ரூபா போட்டா ஓட்டு போட்டோம்னு நினைச்சிட்டு இருக்காங்களான்னு ரொம்பவே அரசியல் புரிதலோட இன்னைக்கு பேச தொடங்கி இருக்கிறத நினைச்சு நான் வந்து ஒரு புறம் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இன்னும் இது என்னத்துல போய் முடிய போகுதுன்னா எதிர்ப்பா போய் முடிய போகுது. ஏன் பெண்களை நீங்க பணத்துக்கானவங்கன்னு பாக்குறீங்க? ஏன் பெண்கள் பணம் போட்டாதான் ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்ப நீங்க பணம் போட்டுட்டா ஓட்டு போடுற அளவுக்கு பெண்கள் வந்து அவ்வளவு இழிவான குணங்களை கொண்டவர்களா? இவ்வளவு கேள்வி கேட்கிறேன். சரி, உங்களால ஆறாயிரம் கோடி அப்படிங்கிறத சிக்ஸ் ஹவர்ஸ்க்குள்ள இது பண்ணி சாங்ஷன் பண்ண முடியுதுன்னா இந்த திட்டத்தை நீங்க ஏன் ஆட்சிக்கு வந்து ஒரு மாதத்துக்குள்ள ஆரம்பிச்சிருக்கலாமே? இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தை நீங்க இருபத்தி நாலு இருபத்தாறு மாசம் கழிச்சு இருபத்தி ஏழாவது மாசத்துலதான் தொடங்கப்பட்டது. எதிர்கட்சிகள்லாம் அழுத்தம் கொடுத்து, அதிமுக உட்பட பல நாங்கெல்லாமே அழுத்தம் கொடுத்து ஏன் இன்னும் இந்த மகளிர் உரிமை தொகை சொல்லியிருந்தீங்களே ஏன் பண்ணலைன்னு சொல்லி எல்லாரும் கேட்கும் பட்சத்துலதான் இந்த திட்டம் வருது. அப்ப நீங்க உண்மையானவர்களாக இருந்தா இன்னைக்கு அந்த இருபத்தாறாயிரம் ரூபாய் சேர்த்து போடுங்க, மொத்தமா கொடுத்துருங்களேன்.
ஓ, மொத்தமாக கொடுத்துருக்கணும்னு சொல்றீங்க. ம்
நான் பெண்களுக்கு ஆதரவா தானங்க இருக்கும் மக்கள்.
ம் அப்போ அப்போ வந்து கொரோனா டைம் நிதிநிலை வந்து சரியில்லை. கொரோனா டைம்ல உள்ள வந்தோடனே நாங்கள் நாலாயிரம் கொடுத்துருந்தோம், இதெல்லாம் வேற சொல்லி பேசியிருந்தாங்கல்ல.
ஏன் அப்ப இப்ப என்ன நிதிநிலை சரி செஞ்சிருக்கீங்கன்னு நான் கேக்குறேன்.
தமிழ்நாட்டோட பொருளாதார வளர்ச்சி வந்து பத்து சதவீதத்துக்கு மேல போயிருக்கு, கடன் வாங்கக்கூடிய கெப்பாசிட்டியில tamilnadu இருக்குன்றத குறிப்பிட்டு பேசுறாங்க.
பொருளாதார வளர்ச்சி பொருளாதார வளர்ச்சியோட எந்த கெப்ப கெப்பாசிட்டியில இருக்கு அப்படிங்கிறத மட்டும் எப்ப உருவான கெப்பாசிட்டின்னு நீங்க பார்க்கணும். இந்த கெப்பாசிட்டியை இந்த கெப்பாசிட்டியை உருவாக்குனது யாருங்க?
இவங்க ஆட்சியில உருவாயிருக்குன்னு தான் சொல்றாங்க.
கடந்த பத்தாண்டு காலமாக ஆட்சி செய்துகின்றது அதிமுக தானே. அதனால இவங்களுக்கு இப்போதைக்கு ஓட்டு அரசியலுக்காக என்ன வாக்குறுதி வேணாலும் கொடுப்போம், என்ன வேணாலும் செய்வோம். தோல்வி பயம் வேற அதிகமாயிட்டு, தோத்துருவோமோங்கிற பயம் அதிகமாயிட்டு, ஆட்சியோட எதிர்ப்பலை அப்படிங்கிறது அதிகமாயிட்டு, ஏன்னா சட்ட ஒழுங்கு சீர்கேடு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, டாஸ்மாக்னால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், குடும்பத்துல நடக்கக்கூடிய கொலைகள், சொந்த புள்ள வந்து அப்பாவை கொல்றது, அப்பா மகளை கொல்றது, இதெல்லாம் இந்த ஆட்சியில நடக்குற அவலங்கள் எவ்வளவு நடந்திருக்கு படிப்படியா. கஞ்சா போதையில அருவாள் எடுத்துக்கிட்டு முதல்வர் அவரோட தொகுதியாகிய கொளத்தூர் தொகுதியிலேயே வீடியோ காட்சியை நம்ம பார்த்தோம், யாரை வெட்டுறதுன்னு தெரியாம ஓடுற மாதிரி. இங்க ஒரு மாநில தலைவராக இருந்த ஒரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வந்து நடு இரவுல இல்லைங்க, பட்ட பகல பார்த்தா ஆறு மணி அந்த டைம்ல வந்து வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காரு. உளவுத்துறை என்ன செய்ததுன்னே தெரியல. இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். இங்க போக்சோ வழக்குகள் அதிகமாயிருக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாயிருக்கு, மெத்தபெட்டமைன், சூடமைன் அது இதுன்னு சொல்லி வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய அனைத்து போதைப் பொருட்களும் இங்க வந்து கிடைக்குது, மிக அதிகமாக கிடைக்குது. இதையெல்லாம் தடுக்கலை நீங்க. இதையெல்லாம் தடுக்காத ஒரு அரசு மக்களை எப்படி நம்ம ஷார்ட்கட்ல போய் அவங்க ஓட்டை வாங்கலாம்?
இல்ல, இது ஏற்கனவே இருந்த ஸ்கீம் தானே.
இது ஒரு இது ஒரு குறுகிய கட்டத்துல பண்ற மாதிரி இருந்தா இது ஒரு அயோக்கிய செயல்னு தான் நான் சொல்லுவேன். அது தவறா இருந்தாலும் பரவாயில்ல.
இல்லை, ஏற்கனவே ஏற்கனவே இருந்த ஸ்கீம் அது. இப்போ முதல்வர் என்ன சொல்றாருன்னா வந்து இப்போ பாஜக அரசு வந்து இதை தடுக்க நினைக்கிறாங்க, அதுக்கு ஒரு கேஸ் போடுறாங்க, இந்த நேரத்தில் வந்து பணம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ உச்சநீதிமன்ற நீதிபதி வந்து மார்ச்ல வந்து இது தொடர்பாக வந்து நாங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் இது பண்ணி இந்த ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் வந்து தடைப்பற்றக்கூடாதுன்றதுக்காக நான் வந்து முன்னாடியே கொடுத்துட்றேன் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்துல தானே சொல்லியிருக்கேன்.
நான் அக்செப்ட் பண்றேங்க, மூவாயிரம் ரூபாய் அக்செப்ட் பண்ணிடுறேங்க.
ம். ம்.
ரெண்டாயிரம் ரூபாய் நாலு வருஷத்துல வராத கோடை காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மட்டும் எங்க இருந்து வந்துச்சு கோடை காலம்?
ம். ம். அப்ப அந்த ரெண்டாயிரம் ரூபாய் தேர்தலுக்காக கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க, நான் இப்ப நான் வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியில எல்லாம் பேசல, மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுக்காக தான் என்னை போன்ற அரசியலுக்குள்ள இருக்கும்.
ம்.
அப்ப அதனால நான் வந்து மக்களுக்காகவே தான் என்னோட குரல் இருக்கும். இது மக்களுடைய வரி பணம் தான். இது ஐயாயிரமா போனது வரைக்கும் பரவாயில்ல, அதுக்கும் நாங்க வந்து ஓகே மக்கள் பணம் மக்களுக்கு போகுதுங்கிறதே நினைக்கிறவங்க கொள்ளடிக்கிற பணத்தை இங்க போனா பரவாயில்லன்னு நினைக்கக்கூடிய ஆள் தான். ஆனாலும் சம்பந்தமே இல்லாம ஒரு அமௌண்ட்டை போடுறது அப்படிங்கிறது மக்களை இழிவு செய்தது போல இருக்கு, மக்களை இழிவு செய்யறது போல இருக்கு.
அந்த ஸ்கீமுக்கு அந்த ஸ்கீமுக்கு நீங்க ஒன்றும் சொல்லலை, அந்த ரெண்டாயிரம் ரூபாயை தான்
ஆஹ் ரெண்டாயிரம் ரூபாங்கிறது நீங்க பொங்கலுக்கே வந்து பரிசு தொகை எல்லா வருஷமும் கொடுத்தீங்களா? கொடுக்கல. திடீர்னு எலெக்ஷன் வருதுன்னு மூவாயிரம் ரூபாய் கொடுத்தீங்க. அதுவும் ஒரு விதத்துல மக்களை ஓட்டாக பார்க்கிறது. மக்களை ஓட்டாக பார்க்கிறது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும், வேற எந்த நோக்கமும் கிடையாதுங்கிறது தான் திமுகவுடைய முழு நோக்கமே. ஏன்னா நீங்க அந்த வாக்குறுதிகள்ல இருந்து எல்லாமே பார்க்கலாம். நிறைவேற்றவே முடியாதுங்கிற நீட்டுக்கு நாங்க வந்த உடனே கையெழுத்து போட்டுருவோம், எங்களுக்கு ரகசியம் தெரியும்னு சொன்னவங்க தான் திமுகவினர். அதுல இருந்தே நான் அங்கிருந்தே ஆரம்பிக்கிறேன். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு எதுவுமே அது அது என்ன ஏதுன்னு கூட இன்னும் உதயநிதி அவர்களுக்கு தெரியுமான்னு தெரியல.
அது வந்து அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருந்தா நாங்கள் அதை கேன்சல் பண்ணிருப்போம்னு ஒரு விளக்கத்தை கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
அதோடைய சட்ட நடவடிக்கைகள்லாம் அந்த விளக்கமெல்லாம் கொடுப்பாங்க. அந்த விளக்கத்துக்கெல்லாம் ஒன்றும் பஞ்சமே இருக்காது, பஞ்சமே இருக்காது.
ம்.
மாறி மாறி பேசுறவர் தானே அவர். வந்து செந்தில் பாலாஜி அவர்களை பத்தி சென்ற ஆட்சியில் இருக்கும்போது மேடையில எப்படி பேசினாரு முதல்வர் அவர்களும் தெரியும். அதே செந்தில் பாலாஜி அவர்களை பத்தி இன்னைக்கு படையோட தளபதி, மெயின் தளபதியே அவர் தான் அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. அதனால திமுக அப்படிங்கிறது ஓட்டு வங்கியாகத்தான் தமிழ்நாட்டு மக்களை பார்க்கறாங்களே தவிர, அவர்கள் கஷ்டப்படும் போது, துயரப்படும் போது, துன்பப்படும் போது ஒரு போராட்ட களத்துல இருந்த போராட்ட களத்துல ஊழியர்கள் பலர், அரசு ஊழியர்களா இருக்கட்டும், தற்காலிக பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், செவிலியர்கள், மாற்றுத்திறனாளிகள், இவங்களெல்லாம் கூட நீங்க இரக்கம் பா காட்டாம ஒரு வாகனத்துக்குள்ள எங்கேயோ சுத்தி சுத்தி அழைச்சிட்டு போறது, எங்கேயோ ஒரு இடத்துல நிப்பாட்டி வைக்கிறது, இனிமே நீ போராடுவியா போராடுவியான்னு கேட்டு துன்புறுத்தி அனுப்புறது. ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு போராட்ட களத்துல போராடுறவங்களுக்கு கூட இவங்க வந்து இடையூறு கொடுத்தாங்க பாருங்க. அதையெல்லாம் மறக்க மாட்டாங்கல்ல மக்கள்.
எடப்பாடி பழனிசாமி அவருடைய இரண்டு கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் அறிவிச்சிருக்கிறாரு. அதுல வந்து ரெண்டாயிரம் அப்படின்னு சொல்லி அவரு சொல்றாரு. இப்ப முதல்வர் வந்து இதுக்கப்புறம் நாங்க ஆட்சிக்கு வந்தா ரெண்டாயிரம் கொடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த ரெண்டு பெரும் கட்சிகளுமே வந்து இந்த பணத்தை வச்சு மக்களை வந்து வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்க.
இல்லைங்க, நான் மறுபடியும் அந்த பார்ட்டுக்கே நான் போய் டச் பண்ணல. இது அமெரிக்கா போன்ற நாடுகள்ல கூட இந்த எக்கனாமிக்க சோச எக்கனாமிக்கலா எல்லாரும் ஈக்குவல் அப்படிங்கிற ஒரு நிலை வரணுங்கிறதுக்காக அந்த உரிமை தொகை அப்படிங்கிறது வந்து கொடுக்கப்படுது.
இது நீங்க பொருளாதார நிபுணர்கள்ட்ட கேட்டா கூட சொல்லுவாங்க. அதை பத்தி நான் பேசல. அந்த ரெண்டாயிரம் ரூபாய் இப்ப இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, அதுக்கான நிதி வருமானத்தை இவங்க ஈட்டல, நிர்வாகம் சரியில்லைன்னு நான் சொல்றேன். திமுகவினர்
தினம் தினம் ஒரு திட்டம் வந்து சிஎம் லான்ச் பண்றாரு.
திமுகவினருங்க இவ்வளவு கடன் வந்திருக்க கூடாது இல்ல. நீங்க வரவு வரவு செலவு
பொருளாதாரத்தை உயர்த்திட்டோம்னு சொல்றாங்க, முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்துறாங்க. இதெல்லாம் வந்து டெவலப்மெண்ட்டுக்கான வழியே இல்லை அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்?
டெவலப்மெண்ட்டுக்காக வழி இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை.
அந்த இல்ல அந்த பிசினஸ் வந்து நீட்ட ஈட்டலைன்னு சொல்றீங்க
நீங்க நீங்க திட்டங்களை திட்டங்களை முழுமையாக நிறைவேற்ற தகுதி இல்லாத ஒரு ஆட்சியா நான் பாக்குறேன். இவங்களா புதுசா ஒரு திட்டமும் கொண்டு வரல. முதலீட்டாளர்கள் மாநாட்டை முதல் முதல்ல கொண்டுட்டு வந்தது யாரு?
admk பீரியட்ல.
புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்கள். இவங்களா ஒன்றும் புதுசா எந்த திட்டத்தையுமே எங்கேயுமே அவங்க எடுத்துட்டு வரல. ஏற்கனவே இருக்கக்கூடிய திட்டங்களை கூட முழுமையாக நடத்தி காட்ட தெரியாதவர்களாகத்தான் நான் அவங்கள பாக்குறேன். நீங்க நம்ம போயிட்டு டிஆர்பி டிஆர்பி ராஜா அவர்களிடம் வெள்ளை அறிக்கையை பத்தி கேட்கும் போது அவர் என்ன பண்ணாருன்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல இப்ப பெண்களுக்கு வந்து இப்ப இலவச பேருந்து ம் சரி அதான்
ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து முன்னாடி பின்னாடி காமிச்சாரு பாருங்க. இதெல்லாம் என்ன மாதிரியான மனநிலை? அதிகாரத்துல இருக்கோங்கிற அகங்கார மனநிலை. நீங்க உண்மையாக உண்மையானவர்களாக இருந்தா நீங்க வெள்ளை அறிக்கை கொடுக்கலாம். மக்கள் கேட்கறாங்க தானே, எதிர்கட்சி கேட்டா என்ன? எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சி வந்து மக்களுடைய ஒரு குரலாகத்தான் இருக்கும். இப்ப எதிர்கட்சி தலைவர் கேட்கறாங்கன்னா நீங்க அதுக்கே விளக்கம் கொடுக்கல. ஏன்னா உங்களால விளக்கம் கொடுக்க முடியாது. நீங்க எங்க அமெரிக்காவுக்கு போய் என்ன பண்ணீங்க, அங்க போய் என்ன பண்ணீங்க, இங்க போய் என்ன பண்ணீங்கிறதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியும். உங்க குடும்பத்துல நீங்க சம்பாதித்த சொத்துக்களை கொண்டு போய் அங்க பத்திரப்படுத்திக் கொள்வதற்காக தான் உங்களுக்கு வெளிநாடு தேவைப்பட்டதே தவிர, யாரும் இங்கேருந்து இங்க அழைச்சிட்டு வந்து எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த கம்பெனி வரன்னுச்சு திருப்பி வரல, யூட்டன் பண்ணிடும். அப்புறம் புதுசா ஒரு கம்பெனி வரேன்னு சொல்லுதுன்னு ஒரு காப்பியை காமிச்சு ஏமாத்துவாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இங்க இவங்களுடைய கொள்ளையடிக்கிற கமிஷனோட அளவும் அதிகமா இருக்கு, மற்ற மாநிலத்தை விட இங்க அதிகமா இருக்கு. இங்க யாரும் வந்து முழு மனதோட இங்க தொழில் தொடங்க பிரியப்பட மாட்டாங்க.
ம் இல்லை இப்போ மகளிருக்கான விடியல் பயணமாகட்டும், இப்போ புதுமை பெண் திட்டம், தொழில் தொடங்குவதற்கான நிதி கொடுக்கறது, இதெல்லாமே வந்து பெண்கள் வளர்ச்சிக்கு dmk கவர்மெண்ட் பண்ணலையா?
எது நிதி கொடுக்குற திட்டம் இதெல்லாம் வந்து வளர்ச்சியை நோக்கி எடுத்துட்டு போறதுக்காக கொடுத்தாங்கன்னு நம்ம எடுத்துக்கிட்டா பரவாயில்லைங்க. நான் நான் இதுக்கான கருத்தா வேற சொல்றேன். வளர்ச்சி அப்படிங்கிறது பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்தால்தான் அது வளர்ச்சியை நோக்கியே போதும். பெண்களுக்கு மிக மிக முக்கியமானது என்னன்னா வளர்ச்சிங்கிறது பாதுகாப்பு தான்.
சரி, இல்லை மற்ற மாநிலங்களோட கம்பேர் பண்ணும்போது tamilnadu ல அது பெஸ்ட்டாக இருக்குன்னு தானே சொல்றாங்க.
ஏன்னா வேலைக்கு போயிட்டு நீ திரும்ப வேலைக்கு போயிட்டு நம்மளால வே வேற நாட்டோட வேற மாநிலத்தோட கம்பேர் பண்றதுக்கு இவங்க தேவையில்லைங்க. அப்படி அப்படி நம்ம கம்பேர் பண்ணிக்க முடியாது. இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு திரும்புற வரைக்கும் அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கான்னு தெரியல. கல்லூரியில மாணவி படிக்கும் போது வீட்டுக்கு வருவாங்களான்னு அச்சமா இருக்கு. அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த சம்பவமா இருக்கட்டும், தொடர்ச்சியா நம்ம எவ்வளவோ சம்பவத்தை அடுக்கிட்டு போகலாம். ஏழு வயசு சிறுமி, எட்டு வயசு சிறுமி, இந்த சிறுமிகளை எல்லாம் பாலியல் வன்கொடுமை செய்யற கொடூரங்கள் அதிகமா இருக்கு. நாம சொல்லல, மகளிர் ஆணையமே சொல்லுது. திருமதி குமாரி அவர்களே சொல்றாங்க, வழக்குகள் அதிகமாயிட்டு, பெண்களுக்கு எதிரான வழக்குகள் அதிகமாயிட்டு அப்படிங்கிறத அவர்களே சொல்றாங்கல்ல. அதனால இவர்கள் பெண்கள் பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்காம பெண்களுக்கு எதிரான வழக்குகள் இருக்கு பாருங்க, அந்த வழக்குகளை எல்லாம் முடித்து வைக்கிறதுக்கு எந்த முயற்சியும் அரசாங்கம் பண்ணல. ஏன் நிலுவையில இவ்வளவு வழக்குகள் இருக்கு? நீங்க ஒரு அரசாக, ஒரு தாயாக நம்ம நம்ம தமிழ் மாநிலத்துல வந்து இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான பிரச்சனை நடக்கக்கூடாதுன்னு நினைச்சிருந்தீங்கன்னா இந்நேரம் ஃபைவ் பர்சன்டேஜ் கூட பெண்டிங் கேசஸ் இருந்திருக்க கூடாது. இன்னைக்கு ஃபைவ் டு எயிட் பர்சன்டேஜ் கூட கேசஸ் முடியல.
இப்ப எந்த நடவடிக்கையுமே எடுக்காம கவர்மெண்ட் ரன் பண்றாங்கன்னு சொல்றீங்க.
தீர்ப்பு தீர்ப்பு ஆமாங்க, தீர்ப்பு வழங்கப்பட்ட வழக்குகள் எட்டு சதவீதம் தான் இருக்கு. அந்த எட்டு சதவீதத்திலையும் உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டாங்களா அப்படின்னு பார்த்தா தண்டிக்கப்படல.
ம்.
இப்போ உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்படாம சுதந்திரமாக வெளியில போய் நிரபராதியாக ரொம்பவே மகிழ்ச்சியா சுத்திட்டு இருக்கான். அவனை பார்க்கும் போதுதான் இவ்வளவு கொடூரமானவன், இவன் தப்பு செஞ்சான்னு தெரிஞ்சவனே இப்படி இருக்கானேன்னு சொல்லிட்டு இன்னொரு குற்றவாளி உருவாகுறான். பெண்கள், நான் நான் பெண்கள் சார்புல நான் சொல்றேன், நிச்சயமா சரியில்லை.
இந்த சட்டம் ஒழுங்கு வந்து சரியில்லை அப்படின்னு சொல்றீங்க.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாததுனாலதான் பெண்கள் பாதுகாப்பு கேள்விக்குறியா இருக்கு. போதைப் பொருள் புழக்கம் அதிகமாயிட்டு, டாஸ்மாக்னால ஏற்படுற பிரச்சனை அதிகமாயிட்டு, இன்னைக்கு மதுவால பல்வேறு பிரச்சனை. இப்ப பார்த்தோம் பாருங்க ஒரு வீடியோ, சிவகங்கையில ஒரு பதினாலு வயசு இருக்கும் அந்த சிறுவனுக்கு, குடிச்சிட்டு தள்ளாடி மயங்கி விழுந்து அம்மா அம்மான்னு அவன் அழுகும் போது உண்மையிலே ஒவ்வொரு தாய்க்குமே அந்த கண்ணீர் வருதுங்க. ஒரு ஒரு அவன் அந்த அந்த பையனுக்கு யார் மதுவை கொடுத்தது, அல்லது அவன் மது வாங்க முடிகிற அளவுக்கு இங்க கடைகள்ல விற்பனை நடக்குதா? எவ்வளவு கேள்விகள் இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாத திமுக இந்த ஐயாயிரம் ரூபாயை கொடுத்துட்டு ஓட்டு வாங்கிடலாம்னு நினைக்கிறாங்கன்னா இதற்கு தக்க பதிலடியை தமிழக மக்கள் கொடுப்பாங்க, குறிப்பாக மகளிர் கொடுப்பாங்க.
vijay அவர்கள் இன்னைக்கு சேலத்துல நிர்வாகிகள் கூட்டத்துல சந்திச்சு பேசுறாரு. அவரும் இப்ப நீங்க சொன்ன எல்லா பாயிண்ட்டுமே முன் வச்சு பேசுறாரு. ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க, கொட்டி கொட்டி கொடுப்பாங்க, ஆனா கடைசியில வந்து அது எல்லாமே உங்க பணம் தான், நீங்க வாங்கிட்டு அவங்க காதுல விசில் ஊதி அனுப்புங்க அப்படின்னு சொல்றாரு. விஜயனுடைய இந்த அரசியல் பயணம் எப்படி இருக்கு?
நான் அதெல்லாம் அரசியலாவே பார்க்கலங்க.
ஏன்
அவரெல்லாம் ஒரு அரசியல்வாதியாகவும் நான் நினைக்கவே இல்லைங்க இன்னமும். ஏன்னா இன்னமும் நடிகராக தான் நினைக்கிறேன்.
இன்னமும் நடிகரா தான் பாக்குறீங்களா?
அவர் முதல் ஸ்கிரிப்ட் எல்லாம் எடுத்து ஓரமா வச்சுட்டு என்னைக்கு ஒரு பத்திரிகையாளரை சந்திச்சு, இந்த நான் பேசிட்டு இருக்கேன்னே, உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னா, கையில ஸ்கிரிப்ட் வச்சு பேசிட்டு இருக்கேன்னா, மக்களோடு மக்களாக வாழ்ந்து மக்களை பற்றி தெரிந்து கொண்டு மக்களுக்காக களத்துல இறங்கி போராடிக்கிட்டு மக்களுக்காக என்ன கேள்வி கேட்டாலும் பேசுறதுக்கு தகுதியா இருக்கும்ல. இந்த தகுதி தான் ஒரு தலைவனுக்கான தகுதி. அந்த தகுதியை முதல்ல அவரை வெளிப்படுத்த சொல்லுங்க.
அதான் அவர் சொல்றாரு, ஒவ்வொரு வீட்லயும் vijay இருக்காங்க, நீங்க தான் vijay அப்படின்னு சொல்றாரு. ஏன்டா இந்த vijay ஏன்டா இந்த vijay வெளியே வர சொன்னோம்னு சொல்லி நீங்க எல்லாரும் வருத்தப்பட்டுருவீங்க.
இதெல்லாம் சினிமா டயலாக், சினிமா டயலாக்ங்க. ஐயோ, அது அது உண்மைதான். வருத்த நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டா அப்புறம் வருத்தப்பட மாட்டோமா? சரியா தான் சொன்னீங்க. நாற்பத்தி ஒரு பேர் அன்னைக்கு செத்து போயிட்டா இன்னைக்கு ஒருத்தர் இறந்துட்டார், முப்பத்தேழு வயது சூரஜ் அப்படிங்கிற இறந்துட்டதா செய்தி பாக்குறேன்.
அவரு சொன்னாரு.
அப்புறம் வரும்போதெல்லாம் இறந்துட்டு இருந்தாங்கன்னா ஏன் வெளியில வர்றீங்கன்னு சொல்லி நாங்கெல்லாம் வருத்தப்பட மாட்டோமா? நான் நான் வருத்தப்படுறேங்க. இருபத்தி ஏழாம் தேதியை பார்த்தாலே நாற்பத்தி ஒரு பேர் எனக்கு இரு வேணும் வேணும் வேணும்.
இல்ல, இப்ப இப்ப திமுக அரச இப்போ மாற்றுன்னு ஒண்ணு எப்படி நீங்க வே வேணும் இப்போ அப்போ அந்த மாற்றம் அப்படின்றத வந்து இப்ப ஏற்கனவே அதிமுக தோற்கடிச்சு தான் மக்கள் திமுகவுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அப்ப ரெண்டு பேருமே எல்லாமே புதுசா வந்து vijay வராரு, அவரு சில கருத்துக்களை வந்து சொல்றாரு, அதை ஏன் அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க?
மாற்றம் அப்படிங்கிறது அரசியல்வாதிக்குள்ளேருந்து, அது இப்ப பல்வேறு அரசியல் தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஏற்கனவே இருந்த கட்சியிலேருந்து வந்து கூட புதிய முயற்சிகள், புதிய கட்சிகள் எல்லாம் துவங்கி நிறைய பேர் இருக்கோங்க, இன்க்ளூடிங் மீ.
நாங்கெல்லாம் அரசியல்வாதியாவே தான் ராஜேஸ்வரி பிரியாவை தெரியும். இன்னைக்கு ஒரு கேமரா எனக்கு முன்னாடி இருக்குன்னா என்னை ஒரு நடிகையாக தெரியாது, என்னை ஒரு அறிஞராக தெரியாது, என்னை ஒரு கவிஞராக தெரியாது. வித்தவுட் எனி பேக்ரவுண்ட், என் குடும்பத்துல யாரும் பெரிய அரசியல் தலைவர்களும் கிடையாது. அப்ப இந்த இடத்துல நான் வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொன்னா அதற்கு ஒரே காரணம் தொடர்ச்சியாக நான் மக்கள் பணியில இருக்கிறேங்கிறது மட்டும்தான். அதே மாதிரி உள்ள தலைவர்களை தான் நீங்க அடுத்த அடுத்த கட்ட தலைமுறைக்காக உருவாக்குவதற்கான முயற்சியில மக்கள் இறங்கணுமே தவிர, இன்னைக்கு மக்கள் ஒரு சினிமா நடிகர் வருவதை பார்த்துட்டு இது ஒரு மாற்று சக்தியாக இருக்கும்னு சொன்னா இதை விட ஒரு முட்டாள்தனம் இருக்க முடியாது. அவர் எங்கேயாவது அவர் துறை சார்ந்தவர்களை லிஃப்ட் அப் பண்ணிருக்காரா? அவர்களை வாழ வச்சிருக்காரா? கேட்போம் வாங்க. எத்தனை நலிவடைந்த நடிகர் நடிகைகள் இருக்காங்க, vijay எத்தனை பேருக்கு உதவி செஞ்சிருப்பாரு அப்படிங்கறத நம்ம போய் நாமளே கேட்போமே. ஒரு துறைங்க, அந்த துறையில இருக்கிற அவங்களுக்கே நீங்க வந்து கை கொடுத்து கரம் கொடுத்து, நாமளும் பாக்குறோம் முடியாத பொன்னம்பலம் சார் யாரு உதவி பண்ணாங்கன்னு சொல்றாருங்கிறது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், எனக்கும் தெரிஞ்சிருக்கும். இன்னும் நிறைய பேர் பல பலவிதமான நோய்கள் எல்லாம் நோய்வாய்ப்படும் போது எளியவர்கள் எல்லாம் வந்து உதவி செய்யறாங்களே, நீங்க எல்லாம் எங்க போனீங்க? என்ன போராட்டத்துல எத்தனை முறை சிறைக்கு போனீங்க? என்ன போராட்டத்துல என் என்ன துயரத்தை மக்களுக்காக அனுபவிச்சீங்க? உங்களுடைய வாழ்க்கை கேரவன்குள்ளையும் வெளிநாடுகள்லையும் சுற்றுலாக்கள்லையும் சுபபோகமான வாழ்க்கை. இருநூறு கோடி, நீங்க ஆறு மாசம் வேலை பார்த்தா உங்களுக்கு இருநூறு கோடி. உங்களை நம்பி இருக்கிறவன் ஒரு நாள் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் அவனுக்கு முந்நூறுல இருந்து அறுநூறு ரூபா சம்பாதிக்கிறதுக்குள்ளேயே ஆவியெல்லாம் போயிடுது ஒரு நாள் சம்பளமாக. அதனால இவரை நீங்க
இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம் வந்து vijay பின்னாடி இருக்கே, அது எப்படி பார்க்கணும்?
அது அதுதாங்க
ஒவ்வொரு ஒரு ஒரு கூட்டத்தையும் பார்க்கும்போது நமக்கே வந்து ஒரு கேள்வி வருது.
ம்
இப்போ நீங்க சொன்ன எல்லா கேள்விகளும் எல்லா செய்தியாளர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் இருந்துகிட்டே தான் இருக்கு. இவ்வளவு நாள் வந்து ஒரு ஒரு சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு மக்களுடைய சக்தி என்ன, அவங்களுடைய கஷ்டம் என்னன்னு தெரியாமே ஒரு அரசியலுக்கு வந்திருக்கிறாருன்ற கேள்விலாம் இருக்கு. ஆனா பொதுஜனம் வந்து vijay பின்னாடி இருக்கே, அது அதுக்கு என்ன பதில்?
அதுதாங்க வருத்தமா இருக்கு. இன்னைக்கு இருபத்தி ஏழாம் தேதியை பார்க்கும் போதெல்லாம் அந்த நாற்பத்தி ஒரு உயிர் போனதுதான் ஞாபகம் வருது. ஒரு செப்டம்பர் இருபத்தி ஏழு நாற்பத்தொரு உயிர் போகுது. அதே மாதிரி இப்ப டிசம்பர் இருபத்தி ஏழு அவர் அப்படியே விமானத்துல இருந்து ஜம்ப் பண்ணி குதிச்சு நான் ஒரு டான்ஸ் ஆடலாமான்னு ஆடிட்டு போறாரு. அப்ப மக்கள் எவ்வளவு முட்டாளாக இருக்காங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அதை தவிர வேற வார்த்தையே இல்லை. அங்க இருப்பவர்களுக்கு சுய லாபம் கிடையாது. பாவம் இளைஞர்கள் எந்த மோட்டிவேஷனும் உங்கள்கிட்ட, அதாவது தான் வந்து ஒரு அரசியல்வாதியா வரணும்னோ தான் வந்து ஏதாவது அப்படிலாம் கிடையாது. பரிதாபமான மனநிலை. எனக்கு vijay பிடிக்கும், எனக்கு ஆக்டர் vijay பிடிக்கும், ஆக்டர் vijay என்ன செஞ்சாலும் எனக்கு பிடிக்கும், எனக்கு ஆக்டர் vijay பிடிக்கும், அவர் வெளியில வந்தா பாக்குறதுக்கு கூட்டமா நாங்க வருவோம், எனக்கு ஆக்டர் vijay பிடிக்கும், அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, விசில்னா விசில ஊதுவோம்.
ஆனா அவர் அரசியல் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேசும்போது தானே மக்கள் வந்து சத்தம் போடுறாங்க, அவருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அவர் இங்க வந்து சினிமா டைலாக் அடிச்சுட்டு போறாரு.
அவரை காட்சி பொருளாகத்தான் இன்னைக்கும் பாக்குறாங்கங்க. அந்த அரசியல் வசனத்தை திரையில பேசிட்டு இருந்தப்ப இருந்த மகிழ்ச்சியை விட அவங்களுக்கு நேர்ல பாக்குறோம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பாக இன்னைக்கு வரைக்கும் பாருங்க. எங்கேயாவது நீங்க பேட்டி எடுக்கிறப்ப பாருங்க, ஏதாவது ஒரு பொண்ணு வந்து நான் பார்த்துட்டேன், அண்ணனை பார்த்துட்டேன், ஐயோ எனக்கு இன்னையே செத்து போயிடலாம் போல இருக்கு அப்படிங்குது ஒண்ணு. ஒண்ணு என் கணவரை விட அவர் தான் பிடிக்குங்குது.
இவங்களெல்லாம் நம்ம என்னன்னு சொல்றது என்னன்னு சொல்றது? ரெண்டு கை ரெண்டு கால் உள்ள ஒரு மனிதனை மனிதனாக பார்க்க கூட தெரியாம அவங்கள பெரிய ஆளா பாக்குறாங்கன்னா இவர்களுடைய மனநிலை மாறுவதற்கு காலம் எடுக்கும்.
ம் இல்ல இப்ப அவரு தன்னை வந்து எம்ஜிஆரோட வந்து கம்பேர் பண்ணிக்கிறாரு vijay.
வயசு பத்தல, புரிதல் பத்தல. எப்படி கம்பேர் பண்ண முடியும்?
அன்னைக்கு நடந்த மாதிரியான செவன்டி செவன்ல நடந்த மாற்றத்தை வந்து நான் இந்த தடவை நடத்தி காட்டுவேன் அப்படின்றாரு.
அரசியலில் அரசியல்
ரெண்டே பேருக்கு தான் போட்டி, tvk dmk ரெண்டு பேருக்கு தான் போட்டி அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்றாரு vijay.
அரசியலில் எம்ஜிஆர் யாருங்க? அரசியல் சரி, நீங்க பத்திரிகையாளர் தானே. அரசியலில் எம்ஜிஆர் எடுத்த உடனே முதல்வர் ஆகணும்னு சொன்னாரா? அவ்வளவுதாங்க கேள்வி. யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், நான் மறுக்கல. இந்திய அரசியலமைப்பு அதுதான் சொல்லுது. திரு vijay அவர்களும் அரசியலுக்கு வர்றதுங்கிறது அவருக்கான உரிமை, இது வரலாம். ஆனால் எடுத்த உடனே நான் முதல்வராகணும்னு சொல்றது அப்படிங்கிறது நிச்சயமாக அது சுயநலம். எனக்கு ஒரு பொசிஷன் வேணும், எனக்கு ஒரு பதவி வேணுங்கிறது தான் குறிக்குதே தவிர அங்க மக்கள் யாரு, மக்கள் நலன் என்ன, எத்தனை வாரியங்கள் இருக்கு, எத்தனை அமைச்சர், எத்தனை துறை இருக்கு, எத்தனை அமைச்சர் இருக்காங்க, என்ன தெரியும் உங்களுக்கு தமிழ்நாட்டை பத்தி? பத்திரிகையாளர் வேணாம், rajeshwari priya கேக்குறாங்க ஒரு நாலே நாலு கொஸ்டின், உங்களால அரசியல் சார்ந்து ஆன்சர் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா உங்களுக்கு அரசியல் தெரியாது. காலம் எடுங்க. எம்ஜிஆர் அவர்கள் அறிஞர் அண்ணா அவர்களை முதல்வராக்க போராடியவருங்க. உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? நீங்க நான் தான் முதல்வர் ஆகணுங்கிறீங்க. மக்களால நீங்க முதல்வர் ஆகணும்னு மக்கள் சொல்ல வச்சிருக்கு, நீங்க வரணும் அரசியல்ல. எதுவுமே பண்ணாம கட்சி ஆரம்பிச்ச உடனே நான் முதல்வர் ஆகணும்னு சொல்றதைத்தான் நாங்க எதிர்க்கிறோமே தவிர.
இல்ல ஒருவேளை vijay வந்து இந்த தேர்தலில் வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆறாருன்னு வச்சுக்கோங்க, அப்ப அதை எப்படி நீங்க பாப்பீங்க? நான் முதல்வர்னு சொல்லவே இல்லை, அவர் நிற்கக்கூடிய தொகுதியில அவர் ஜெயிச்சு ஒரு எம்எல்ஏ ஆயிடுறாரு, அப்போ வந்து மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னு சொல்லுவீங்களா?
இல்லைங்க, அது மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னு சொல்ல மாட்டாங்க கண்டிப்பா.
எல்லாருக்குமே ஒரு ஜீரோ ஒரு ஸ்டார்ட் இருக்கும்ல, ஒரு ஒரு தொடக்கம் இருக்கும்.
இல்ல இல்ல சினிமா மோகம்
நீங்க சொல்ற மாதிரி அவருக்கு அனுபவம் இல்லை அப்படின்ற அவர் இன்னைக்கு அதை தான் பதில் சொல்றாரு. எங்களுக்கு கொள்ளடிச்ச அனுபவம் கிடையாது, ஏமாத்தி அனுபவம் கிடையாது, ஆனா நாங்க வந்து உங்களுக்கு சூப்பரான ஆட்சி கொடுப்போம் அப்படின்னு அவர் பேசுறாருல்ல.
இந்த கதையெல்லாம் சொல்லாதீங்க. ஏங்க, வழக்கு இருந்து உயர் நீதிமன்றம் சொல்லிட்டு அவர் வரி ஏய்ப்பு செய்தாரு, ஒன்றரை கோடி கட்டுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இதெல்லாம் இந்த first day first day first ஷோவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் விற்கிறவங்களுக்கு எங்களுக்கு எதுவுமே தெரியாது, நாங்க அப்படியே பிறந்த குழந்தை தொட்டிலேருந்து தவழ்ந்து ஏறி வந்து மேடையில் நின்னுட்டோம்னு சொல்றதெல்லாம் கதை.
சரி, இல்ல அவரு அவர் அவர் அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு,
அதெல்லாம் அதாவது அரசியல்ல கொள்ளையடிக்க தெரியாதுன்னு சொல்லுங்க, பரவாயில்ல, நான் ஏத்துக்கிறேன்.
அவர் அப்படிதான் சொல்றாரு.
பட் பிளைனா கொள்ளடிக்க தெரியாதுன்னு சொல்றதெல்லாம் நாங்க ஏத்துக்க முடியாது. நீங்களே கள்ள பணத்தை வச்சு நீங்களே ப்ரொடியூசர் ஒருத்தரை செட் பண்ணி அவரை வச்சு படம் எடுத்து நீங்களே உங்க சம்பளத்தை அதிகப்படுத்திட்டு நீங்களே உங்களோட வாழ்க்கையை லிஃப்ட் அப் பண்ண நீங்க எல்லாம் பேசவே கூடாதுங்க. உங்க அப்பாவால அரசியல் சாரி சினிமாவுக்கு வந்தீங்க, ஒரு சுயமா கூட அஜித் சார் மாதிரி வரல. கம்பேர் தான் பண்றேன், நான் நாட் நான் யாருடைய ஃபேனும் கிடையாது, பட் சொல்லிதானே ஆகணும் சில நேரங்கள்ல.
இல்ல புரியுது.
தானே உருவாகிற அந்த இடத்துல கூட
இப்ப ஜீரோ அவர் அதை தான் சொல்றாரு. இன்னைக்கு யாரோ தொடங்கின கட்சியை வந்து கைப்பற்றிட்டீங்கன்னு சொல்லிட்டு திமுக சொல்றாரு. என்ன மாதிரி சுயமா கட்சி தொடங்கி ஒரு பர்சன்டேஜ் வாங்கி காட்டுங்க அப்படின்னு சவால் விடுறாரு.
இந்த சவால்லாம் விட வேண்டாங்க. யாரோ தொடங்கிய கட்சி அப்படிங்கிறதுக்காக அந்த எந்த கட்சியாக இருந்தாலுங்க அந்த கட்சிக்குன்னு ஒரு கூட்டத்தை கட்டமைத்து வாக்கு வங்கியை காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க இன்னும் யாரு என்ன தேர்தலில் நீங்க யாரு என்ன ஓட் பர்சன்டேஜ் வாங்க போறீங்கிறத ஐயா அந்த கான்பிடன்ஸ் எல்லாம் நான் குறைச்சு மதிப்பிடல, இதெல்லாம் தெரியாமலே பேசக்கூடாதுன்னு சொல்றேன்.
கான்பிடன்ஸ் மேம் vijayக்கு, நீங்க ஏன் அதை குறைச்சு மதிப்பிடுறீங்க?
ஆஃப்டர் the election result
இல்ல அவர் பின்னாடி இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ sengottaiyan போயிருக்கிறாரு, அரசியல் ஆத ஒரிஜினா அந்த இடத்துல இருக்காரு. ஆத ஒரிஜினா திமுகவுக்கு வேலை பார்த்தவர் தான்.
இப்பதான் இப்பதான் அதிமுக சார்பில் ஒரு அறிக்கை கொடுத்ததை நீங்க பார்த்திருப்பீங்களான்னு தெரியல. கோயில் வாசல்ல உடைச்ச தேங்காய் உடைச்சி சில்லு சில்லா செதறி எல்லா கட்சியிலேருந்து தூக்கி போட்டவங்களெல்லாம் உள்ள சேர்த்து வச்சுட்டு நீங்க அவங்களெல்லாம் அவங்களெல்லாம் வச்சு ஒரு கட்சி நடத்திட்டு வாட்ஸ்அப் குரூப்பை வாட்ஸ்அப் குரூப்பை வச்சு கட்சி நடத்துறீங்கன்னு சொல்லுங்க.
ஏ sengottaiyan அரசியல் அனுபவம். இப்போ நீங்க விஜய்க்கு அனுபவம் இல்லைன்றீங்க, sengottaiyan உக்கு அனுபவம் இருக்கு, அவர் அவரோட போயிட்டாருன்னு சொன்னா அவரையும் கலாய்க்கிறீங்க.
இல்ல இல்ல கலாய்க்கலைங்க, ஏங்க கலாய்க்கலைங்க.
என்னதான் vijay என்னதான் பண்ண முடியும்? ஆஹ்
ஒரு கட்சியில கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் இருந்துட்டு அந்த கட்சியை ஊழல்னு சொல்ற மேடையில போய் இப்படி உட்கார்ந்து இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு தனித்திறமையே வேணும்.
vijay அதிமுக பத்தி பேசவே மாட்டேங்கிறாருன்னு வேற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ஐயா இல்ல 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 அந்த sengottaiyan அவர்கள் உண்மையாகவே பெரிய ஆளுமையா நான் பாக்குறேங்க. இத்தனை வருஷம் நேசிச்சு தன்னை ஒரு ஒன்பது முறைக்கு மேல எம்எல்ஏ ஆக்கி மினிஸ்டர் ஆக்கி, அதுதாங்க சொல்றேன்.
இன்னமும் பாக்கெட்ல போட்டோ வச்சிருக்காரு மேம்.
அப்ப அவர்கள் தலைவராக கொண்ட ஒரு கட்சியை பற்றி பேசுற இடத்துல நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்களை எல்லாம் அரசியல்வாதின்னு சொல்றதா சந்தர்ப்பவாதின்னு சொல்றதா? நீங்க சந்தர்ப்பவாதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு அரசியல் முதிர்ச்சி இருக்கு அப்படின்லாம் ஏத்துக்க முடியாது. எனக்கு இல்ல, நான் அவர் அளவுக்கு நான் முதுமை கிடையாது, அதனால அவர் அளவுக்கு எனக்கு அனுபவம் கிடையாது.
இல்ல எட அவரு அந்த கட்சி இல்ல அந்த கட்சியிலேயே வந்து துரோகம் பண்ணிட்டாங்க அவருக்கு, அவர் பேச்ச கேட்கறது இல்ல, அதிமுக ஒன்றிணையணும்னு சொல்லி ஒரு பேசும்போது அவர் மதிக்கிறது இல்லைன்னு சொல்லி தானே வெளியில வந்தார்.
ஆனா நான் சொல்றது உண்மை.
அப்ப அந்த கட்சி மட்டும் அவரை கரெக்டா ஹேண்டில் பண்ணிடுச்சா?
ஏங்க அப்படி வெளியில வந்தவர் அவர் அரசியலை விட்டு ஒதுங்கி இருக்கலாங்க. அவருக்கு எழுபத்தி மூணு வயது எழுபத்தஞ்சு வயசு ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
சரி, புதுசா ஒரு தம்பி வந்திருக்கிறாரு, மாற்றத்துக்கு வந்திருக்கிறாரு, அவரோட போவோம்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு.
ஆஹ் அதெல்லாம் கிடையாதுங்க. ஓ ஏங்க உண்மையாக உண்மையாக இங்க பாருங்க,
இல்ல vijay விஜயையும் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க, vijay கூட ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆள் இருந்தா இருந்தாலும் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்கன்னா அப்ப மாற்றுக்கு என்ன வழி?
நீங்க நீங்க இங்க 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 மனிதர்கள் பல விதங்க. ஒரு மறைந்து மறைந்த மனைவியை நினைச்சுக்கிட்டு ஒரு மூன்று ஆண்டு காலம் வாழ்ந்த ஒரு ஒரு இளைஞன் இருக்குன்னாங்க வச்சுங்களேன், அவன் முதுமை வரைக்கும் அந்த மனைவி ஞாபகத்துல இருந்து இறந்து போறோன்னு இருக்கான். அதே நேரத்துல மனைவியை இருக்கும் போதே அதை கொலை பண்ணிட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டோன்னு இருக்கான். புரியுதா உங்களுக்கு? பல விதம் மனிதர்கள் இங்க பல விதம். அல்லது இறந்து போய் ஒரே வருஷத்துக்குள்ள எப்போதுமே சொல்லுவாங்க, மாப்பிள்ளை புது மாப்பிள்ளை ஆயிட்டாரு, நம்ம ஊர் வழக்கத்துல சொல்லுவாங்க, மனைவி இறந்துட்டா உடனே அடுத்த கல்யாணம் பண்ணிக்கிறோன்னு இருப்பான். இதுல மனிதர்கள் பலவிதம். ஆனா இந்த கேட்டகரியில நீங்க யாரை உயர்ந்த இடத்துல வச்சு பாப்பீங்க?
முதல்ல நீங்க சொன்ன ஆப்ஷன் தான்.
ஆப்ஷன் தானே, அவ்வளவுதாங்க. நீங்க அரசியல்ல உங்களுடைய புனித தன்மையை நீங்க வந்து ஒரு கட்சி உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுத்துருக்கு. வாய்ப்புகள் இல்லாம வர்றது ஒரு கேட்டகரி இருக்காங்க. ஏன்னா அரசியல்ல முயற்சி எடுப்பாங்க, தொய்வடைவாங்க, அங்கீகாரப்படுத்த மாட்டாங்க. அங்க யாராவது அவங்களுக்கு மேல உள்ள இரண்டாம் கட்ட தலைவர்கள் மேல இவங்க வளர்ந்துருவாங்களோ வெறுப்புல அவங்கள ஒடுக்குவாங்க. அதனால வெளியில வந்து வேற கட்சிக்கு போறவங்கள நான் ஏத்துக்கிறேன், அது வேற. ஆனால் உங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு எல்லாம் செஞ்சு உங்களை அழகு பார்த்த தலைவர்கள்லாம் இருந்த கட்சியை பற்றி குறை சொல்லும் இடத்துல நீங்க இருக்கிறதுங்கிறது சரியா அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி.
ஓகே, ஒரு பொலிட்டிக்கல் பாம்பு போட்டேன், அது வந்து இப்போ எல்லா கட்சியிலையும் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு தப்பான கூட்டணி நீங்க அமைச்சிருக்கீங்க, அது வந்து எல்லா இடத்துலையும் வந்து அந்த கூட்டணியில பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லி vijay இன்னைக்கு மென்ஷன் பண்றாரு. ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்ற விஷயத்த வந்து vijay தான் ரைஸ் பண்றாரு. ஆக்சுவலாக அவர் ரைஸ் பண்ணதுக்கு பிறகுதான் எல்லா கட்சியும் வந்து அதை அதை ஒரு பொருட்டா எடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு மாணிக்கம் தாக்கூர் வந்து ரொம்ப சீரியஸாவே திமுக அது சம்பந்தமா எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ vijay அன்னைக்கு போட்ட அந்த பொலிட்டிக்கல் பாம்போட பொசிஷன் இன்னைக்கு எப்படி இருக்கு?
ஐயோ, அவங்க ஒரு புதுசா ஒரு ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு அதுல எல்லாரும் வரணுங்கிறதுக்காக டிஸ்கவுண்ட் ஆஃபர்லாம் கொடுத்துட்டு ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம், இல்லை ஒன்று வாங்கலைனாலும் நாங்கள் நாலு இலவசமாக தரோம் அப்படின்னு சொல்லி நீ வந்தா மட்டும் போதும் அப்படியெல்லாம் சொல்லி பண்றது அரசியல் கிடையாதுங்க. முதல்ல நீங்க இது வரைக்கும் இல்லாத ஒரு செயலை செய்து பார்க்கணும்னா அதற்கான தீமைகள் என்ன, நன்மைகள் என்னங்கிறத உங்களால பேச முடியுமா? பேச முடியுமா? ஒரு மாநிலங்கள்ல வந்து நீங்க வந்து எல்லாருக்கும் அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்கும்போது நன்மைகளும் இருக்கும், தீமைகளும் இருக்கும். அதுல வரக்கூடிய தீமைகள் என்னங்கிறத பத்தி இப்ப என்னால பேச முடியும், நன்மைகள் என்னங்கிறதையும் பேச முடியும். ஆனால் இந்த சர்வே எல்லாம் தெரிஞ்சு பேசணும். எதுவுமே தெரியாம நம்ம கட்சிக்கு கூட்டணி வரணுங்கிறதுக்காக மட்டும் பேசியவர் தான் திரு vijay அவர்கள். அதனால அவர் அவர் பாமும் போடல, ஒன்னும் போடலங்க, எழுதி கொடுத்ததை பேசுறாரு. சரி, அவ நான் தான் சொல்லிட்டேனே, துணிச்சலானவராக இருந்தால் நேருக்கு நேராக எந்த கொஸ்டினையும் முன்னாடி சொல்லாம வித்தவுட் எனி ப்ரிப்பரேஷன் அவரை ஒரு பேட்டி கொடுக்க சொல்லுங்க.
சரி, பார்ப்போம். vijay இல்ல
இப்ப நீங்க எனக்கு ப்ரிப்பரேஷனா பண்ணி கொடுத்தீங்க இல்ல இல்ல அது மாதிரி ஒரு பேட்டி எடுங்கங்க.
சரி, பார்ப்போம். இந்த நிகழ்ச்சியிலே வந்து vijay பேட்டி கொடுத்தாலும் நல்ல விஷயம்தான்.
ம்,
நிகழ்ச்சியிலிருந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி நன்றி.
Presta Premium Women's Wear. Let your body love it.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.